மே மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு ஒன்று. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் கூடி வருவதற்கு நீர் எங்களுக்கு செய்த கிருபைக்காகவும் ஆற்றலுக்காகவும் அதிசயத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து உம்முடைய அப்பா உம்முடைய செட்டையின் கீழ் எங்களை மறைத்து வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனை உறங்க சென்று இந்த புதிய நாளை காணவில்லை. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காகவும் அரவணைப்பிற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆன்ம காரியங்களை ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே அக்கறை கொள்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு தகப்பனே, நீர் ஒருவரையே ஆண்டவரே மேலானவர், நீர் ஒருவரே வல்லவர், நீர் ஒருவரே உன்னதர். உம்மையே நாங்கள் ஆண்டவரை பாடி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. பல நேரங்களிலே இயேசுவே எங்களுடைய சுயநலத்திற்காக ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் வெகு தூரம் இருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே நேரங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. சாத்தானின் பிடியில் நாங்கள் சிக்காதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியின் துணையை கொண்டு எங்களை மீட்டருளும் தகப்பனே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு ஆண்டவரே எங்களை கழுவியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, மேற்கொண்டு படிப்பதற்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை ஆண்டவர் நீரே ஆண்டவரே வளமான வாழ்க்கையை ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, ஆண்டவரே இளைஞர்களை நிற பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு இயேசுவே நல்லதொரு வேலை வாய்ப்பை ஆண்டவர் நீரே பெற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற ஆண்டவரே ஆண்டவரே வேலைகளை நீரே பெற்றுக் கொடுத்து என்றும் அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் இருக்கும்படியாக செய்தருளும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணை அவர்களுக்கு கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுடைய பாரங்களை நீரே ஆண்டவரை நீக்கி போடுவீராக. அப்பா, மனதில் இருக்கின்ற எல்லா குழப்பத்திற்கும் தகப்பனே நீரை விடுதலை கொடுத்து தகப்பனே அப்பா நீரை தகுந்த நேரத்தில் அவர்களை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே மென்மேலும் ஆண்டவரே அவர்கள் உயர்வதற்கு நீர் உதவி செய்வீராக.
அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு வாழ்வாக, வழியாக, ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். அப்பேற்பட்ட ஆண்டவரே, உண்மையான அன்பை நாங்கள் சுவைத்து என்றும் எப்போதும் ஆண்டவரே உம்முடைய அன்பு பிள்ளைகளாகவும் ஆண்டவரே உம்முடைய அன்பை பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாகவும் எங்களை மாற்றியருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே நாங்கள் அன்போடும் அரவணைப்போடும் ஆண்டவரே நாங்கள் ஏற்று ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அவரை மறந்து மன்னித்து அவரை ஒவ்வொருவரை ஏற்றுக்கொள்கின்ற நல்லதொரு இதயத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. நீர் எங்களை மன்னிப்பது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கான ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளும் மேலே ஆண்டவரே இவரை ஏற்படுத்தி கொடுப்பீராக. அன்பு தகப்பனே, விடுதலைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. அவரே மீண்டும் அவர்கள் உம்மை காணும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்குங்க இயேசுவே. குறிப்பாக தகப்பனே, புற்று நோயினால் அவதிப்படுகின்ற அப்பா எல்லா ஆண்டவரே மக்களையும் ஒரே உம்முடைய கரத்தால் தொட்டு ஆண்டவரே நீர் குணமாக்குவீராக அப்பா. உண்மையான விசுவாசம் உள்ளவன் குணமடைவான் என்று சொல்லியிருக்கின்றரே அப்பா. எங்களிடத்தில் இருக்கின்ற அவ நம்பிக்கைகளை எடுத்து போட்டு உண்மையான விசுவாசம் நிறைந்த பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.